ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான எக்கு ப்ரெட்டை வச்சு ஒரு உப்புமா செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு ஒரு ஆறு ஸ்லைஸு நான் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் தோசைக்கல்லில் போட்டு லேசாக நல்லா கொஞ்சம் வாட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு பெரிய வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் உள்ள இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து. வாங்க இதை அதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை வாட்டி எடுத்துக்கலாம். சும்மா லேசான எண்ணெயை எல்லாம் லைட்டாக தடவிட்டு அப்படியே வச்சா போதும். இதுக்கு எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேணாம். தோசைக்கல்ல லேசாக எண்ணெய் அப்படி லைட்டாக இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் கொள்ளலை. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். கையாலே போட்டுக்கலாம், சூடு அவ்வளோ இதாகாது. போதும், இதை எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பீஸ் ஒன்று இருக்குது, இதில் வைக்க முடியலை. இப்போ எடுத்து அதை வச்சுக்கலாம் லைட்டாக. அந்த ஒரு மாதிரி வர வரப்பு வரும், அப்போ எடுத்துக்கணும். போதும், எடுத்துக்கலாம். இப்போ நான் அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் லைட்டாக தடவி வச்சுருந்தேன் அந்த தோசைக்கல்லில், அதை அதை அப்படி போட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ அந்த ப்ரெட்டை வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இது பண்ண போகிறோம். இதை சும்மா பிச்சு போட்டுக்கலாம், ஒன்று ரெண்டாக அப்படி பிச்சு போட்டுக்கலாம், அவ்வளோதான். இந்த மாதிரியே எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அப்படியே அடிக்க வேண்டியதான். ஒரு அடி அடித்தா போதும். எல்லா ப்ரெட்டையும் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம அடிச்சிட்டு வரலாம். இப்போ இதை நம்ம அடித்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். வாங்க, இப்போ நம்ம வந்து ப்ரெட்டை உதுத்து வச்சாச்சு மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ இதுக்கு ரெண்டு ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காயட்டும். இதில் ஒரு வரமிளகாயும் ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இதில் கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். பொரியட்டும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஒரு சிட்டிகை ஜீரகம், இது பொரியட்டும், போதும். இப்போ நம்ம வந்து இதில் கருவேப்பிலையை போட்டுக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை விட இந்த ஒரு வரமிளகா அதையும் இதில் போட்டுக்கலாம். இது ரொம்ப கருகக்கூடாது. இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் அளவுக்கு உள்ள இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த பிரெட்டு பிரெட் உப்புமா. இதை நல்லா வதக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த அளவுக்கு உள்ளது, ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கு இது. இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அரை வதக்கு அரை வதங்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு பாதி வதக்கு வதக்குனா போதும், வேக்கால வெந்தா போதும். அதுக்கு வதங்கிட்டு இருக்கு. இதில் ஒரு எக்கு இதில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப விரும்பி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அருமையாக சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தை கூட, உப்புமா சாப்பிடாத குழந்தை, இந்த மாதிரி பிரெட்டெல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி வச்சு செஞ்சு கொடுத்தா வித்தியாசமாக சாப்பிடுவாங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கலாம். இப்போ வந்து இந்த அடிச்சு வச்சிருக்க பிரெட்டை இதில் கொட்டிக்கலாம். லேசாக பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்குள்ள தண்ணியை லேசாக இப்படி தெளிச்சுக்கலாம். அஞ்சு ஸ்பூன் போதும். நான் ஸ்பூனால் ஊற்ற முடியாது, அதனால் எடுத்து வச்சிருக்கேன் அஞ்சு ஸ்பூனு. இதை அப்படியே சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். இதுக்கு அஞ்சு ஸ்பூன் போதும். நீங்கள் கிளறையிலே தெரியும் உங்களுக்கு ஈரத்தன்மை. இந்த மாதிரி உதிரியாக இருந்தது சேர்ந்து வரும்.
செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு சுகர் சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா தக்காளி சட்னி இதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது ஒரு இது நல்லா ஒரு நாலஞ்சு பரட்டு பரட்டி விட்டு ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அதை வேக விட வேண்டாம். ரெண்டு நிமிஷம் அதிகபட்சம் போனோம். நம்ம அந்த தண்ணி தெளித்த உடனேயே ஊற்றுன உடனே இப்போ அப்படியே வெந்து சுருண்டு வந்துடும். ஏற்கனவே நம்ம ரோஸ்ட் பண்ணது தான். அதனால இது வெங்காயத்தோட எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகணும் அந்த எக்கோட. அதுக்கு தான் ரெண்டு அந்த தண்ணி ஈரத்தன்மையும் அதில் பிடிச்சிக்கணும். அதுக்காண்டி தான் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அதை வேக விட வேண்டாம். அவ்வளோதான். நாலு பிரட்டு பிரட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பொழு பொழுப்பாக வந்துருச்சுன்னு. அந்த ஈரமெல்லாம் இழுத்து நம்ம எப்படி உப்புமா என்ன பதத்தில் பொழு பொழுன்னு இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இதை இறக்கிடலாம். ஈஸியாக நமக்கு முடிஞ்சிச்சு உப்புமா. நம்ம வந்து நல்லா எக்கெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது ஒரு டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு வித்தியாசமான உப்புமா இது. நீங்கள் இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்ய தோணும். வாங்க, நம்ம சூப்பரான எக் பிரட் உப்புமா சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.